கோவை மாவட்டத்தில் குடிநீர் பிரச்சினையை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பொள்ளாச்சியில் தென்னை விவசாயிகள் மரங்களை காப்பாற்ற லாரியில் தண்ணீர் வாங்கி ஊற்றுவதை அதிகாரிகள் தடுக்கக்கூடாது எனவும் மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தியிருப்பதாக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தெரிவித்தார். கோவை மாவட்டத்தில் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இன்று மனு அளித்தனர். முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியுடன் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் Pollachi Jayaraman, Amman Arjunan, P R G Arunkumar, A K Selvaraj, Amul Kandasamy ஆகியோர் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் கடுமையான குடிநீர் பிரச்சினை இருக்கிறது என்றார்.
நம்முடைய உடுமலைப்பேட்டை தொகுதியில் ஒரு பகுதி, அதே போல் கிணத்துக்கடவு, தொண்டாமுத்தூர், சூலூர், அதே போல் கோவை வடக்கு, தெற்கு, சிங்கநல்லூர், கவுண்டம்பாளையம், மேட்டுப்பாளையம், அதே போல் அவிநாசியில் அன்னூர் பிளாக், இப்படி முழுமையாக இந்த பன்னெண்டு தொகுதிக்கு கடுமையான குடிநீர் பிரச்சனை இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இருந்தால் கூட கோவை மாவட்டத்தில் குடிநீர் பிரச்சனை இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு புரட்சித்தலைவர் அம்மாவுடைய அரசு இருக்கும் பொழுது, அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அதிகமான கூட்டு குடிநீர் திட்டங்களை கொடுத்தோம்.
பிரச்சனை வராத அளவிற்கு அதிகமான கூட்டு குடிநீர் திட்டங்களை அதிமுக ஆட்சியில் செய்து இருந்தோம் எனவும், அதிமுக ஆட்சியில் குளங்கள், அணைகள் தூர்வாரப்பட்டு நீர் மேலாண்மை திட்டம் செயல்படுத்தப்பட்டது எனவும், ஆனால் இப்போது இவை செயல்படுத்தப்படுவதில்லை எனவும் குற்றம் சாட்டினார். கோவை மாவட்டத்தில் பில்லூர், சிறுவாணி, ஆழியார் அணைகள் முக்கிய குடிநீர் ஆதாரங்களாக உள்ள நிலையில் இந்த அணைகள் தூர்வாரி இருக்க வேண்டும் என குறிப்பிட்டார். புதிய ஆழ்குழாய் கிணறுகள் கூட இப்போது அமைப்பதில்லை எனவும், இதுபோன்ற குடிநீர் பிரச்சினை வரும்பொழுது லாரிகள் மூலம் தண்ணீர் கொடுக்க ஆட்சியரிடம் வலியுறுத்தப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
கோயம்புத்தூருக்கு பில்லூர் அணை, சிறுவாணி அணை, ஆழியார் அணை, இந்த மூணு தான் முக்கியமாக குடிநீர் ஆதாரம். இந்த அணையெல்லாம் தூர்வாரி இருக்க வேண்டும். எடப்பாடியார் இருக்கும் பொழுது ஆழியாரெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு மண் எடுக்க சொல்லி ஸ்டோரேஜ் அதிகம் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் உருவாக்கினா நிறைய செக் டேம் கட்டி கொடுத்தார். குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே போல் அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதே போல் நீரூற்று கிணறுகள், ஆழ்குழாய் கிணறுகள் இதெல்லாம் தூர்வாரி மேம்படுத்த வேண்டும் சொல்லியிருக்கிறோம்.
இடங்களில் அதிகபட்சமாக இருபது நாட்கள் வரை குடிநீர் வழங்கப்படுவதில்லை எனவும், மாநகராட்சி நிர்வாகம் இதை முறையாக கவனிப்பதில்லை எனவும், முறையாக குப்பைகள் கூட எடுக்கவில்லை எனவும் கூறியதுடன், சிறுவாணி அணையில் கடைசி ஐந்து அடி தண்ணீர் தேக்க விடுவதில்லை, இது குறித்து கேரள அரசிடம் பேச வேண்டும் எனவும், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தையும் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை எனவும் வருத்தம் தெரிவித்தார். H I H S colony பாலம் விரைந்து முடிக்க வேண்டும், கோவையில் நடைபெற்று வரும் அரசின் திட்டங்களை வேகமாக முடிக்க வேண்டும் என வலியுறுத்திய அவர், பொது கழிப்பிடங்கள் கூட சுத்தம் செய்யப்படுவதில்லை எனவும் கூறினார். மேலும் போர்வெல் போட விண்ணப்பித்தால் அனுமதி வழங்கப்படாமல் இருப்பதாகவும் இதற்கு உடனே அனுமதி வழங்க வேண்டும் எனவும் சாலைகள் பழுதடைந்த நிலையில் உள்ள சூழலில் அவற்றை வேகமாக போட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். பொள்ளாச்சியில் தென்னை விவசாயிகள் மரங்களை காப்பாற்ற லாரியில் தண்ணீர் வாங்கி ஊற்றுவதாகவும் ஆனால் அதையும் அதிகாரிகள் தடுக்கின்றனர் எனவும் கூறிய அவர் இதை தடுக்கக்கூடாது என ஆட்சியரிடம் வலியுறுத்தி இருப்பதாகவும் தெரிவித்தார். பல இடங்களில் மண் எடுக்க விடுவதில்லை என கூறிய அவர் கோவை மாவட்டம் நிர்வாகம் முழுமையாக இயங்குவதில்லை என்றும் குடிநீர் பிரச்சினை விரைவில் சரி செய்ய வேண்டும் எனவும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தெரிவித்தார்.